நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 4 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, jersey கைக்கறவை மாடு, சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்கள், காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பல்லு போட்ட கிடாரிகள் வந்து ஒரு 4 கிடாரி நல்ல பெரு சைஸில் வாங்கியிருக்காருங்க. அந்த கிடாரிகள்லாம் என்னென்ன விலையில் இருக்குன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது காரிமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா பல்லு போட்ட கிடாரிகள் வந்து கொஞ்சம் விலை கம்மியில் எடுக்கலாம். பல்லு போடாத கிடாரிகள் வந்து கொஞ்சம் அதிக விலையாக தாங்க இருக்கும். பல்லு போட்ட கிடாரிகள் கொஞ்சம் விலை அனுசரித்து கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தாராளமாக எடுக்கலாம். அதே மாதிரி கொம்பு இருக்கிற கிடேரி கொஞ்சம் அனுசரித்து தருவாங்க. அதே மாதிரி கொம்பு இருக்கிற கிடேரி மேக்ஸிமம் வராதுங்க. இதெல்லாம் பாருங்கள், ஏதோ ஒரு கிடேரி அத்திப்புத்த மாதிரி வரும். மற்றபடி கொம்பு இருக்கிற கிடேரிகள் அதிகம் வர வாய்ப்பு இல்லைங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா இன்னைக்கு 4 கிடேரி எடுத்திருக்கீங்க, என்னென்ன விலையில எடுத்திருக்கீங்க?
45,000 ரூபாய் மேலே எடுத்துருக்குறோங்க.
45,000 மேல. எல்லாமே பல்லு எத்தனைங்க?
ரவுண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. நாலுமே ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு ரெண்டு பல்லு.
நண்பர்கள் இதெல்லாம் பாருங்க, நல்ல பெருங்கூட்டு கிடையாதுங்க, நல்ல பல்காக இருக்கு. எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லு அந்த ரேஞ்சில் இருக்கு. 47,000 ரூபா அந்த சாரி 45 தானுங்கண்ணா சொன்னீங்க. 45,000 ரூபா ரேஞ்சில் எடுத்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று 2 பல்லு, ஒவ்வொன்று 4 பல்லு அந்த ரேஞ்சில் இருக்குங்க. நிறைய பேர் கேட்பாங்க, இவ்வளோ பெருசு என்ன சென ஊசி ஆல்ரெடி போட்டிருப்பாங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொன்றும் சென ஊசி போட்டிருப்பாங்க, ஒவ்வொன்றும் சென ஊசி இது பண்ணியிருப்பாங்க. சென ஊசி போட்டிருப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க சென ஊசி போடாமல் இருக்கும். இது வந்து இந்த அளவுக்கு ஹைட் வெயிட் வந்ததுக்கு அப்புறம் தாங்க பருவத்துக்கே வரும். ஹெச்எஃப்பை பொறுத்தளவுங்க, சிந்தாமணி பிரீடை பொறுத்தளவு இந்த மாதிரி ஹைட் வெயிட் வந்ததுக்கு அப்புறம் தான் சென ஊசி போடணுங்க.
நண்பர்களே, இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா கெடேரி கூட எடுத்துடலாம் மாட்டுக்கு. இந்த பால்குடி கன்றுக்குட்டிங்க தாங்க எடுக்க முடியறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுவே பார்த்தீங்கன்னா 15,000 20,000 இதை செவலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 25,000 பக்கம் சொல்லிகிட்ருக்காங்க. அதனால் கெடேரி கூட எடுத்துடலாம் மாட்டுக்கு, இதுதான் வாங்க முடியறதில்லைங்க. ஆனால் விலை கொஞ்சம் அதிகமாக தான் சொன்னாங்க. இன்றைக்கி கொஞ்சம் சூடாக தான் இருந்துச்சு சந்தை. கன்றுக்குட்டிலாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஜோடி பார்த்திங்கன்னா 35,000 40,000 அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு இன்றைக்கி இந்த கன்றுக்குட்டிகளோட ரேட்டு.
இது பார்த்திங்கன்னா 3 கிடேரி கேட்டிருந்தோங்க. மூணுமே பார்த்திங்கன்னா 30,000 30,000 சொல்லியிருந்தாங்க. அதனால் நமக்கு கட்டுப்படி ஆகலைங்க, ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதோடு நமக்கு டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது. அதான் பொள்ளாச்சிக்கு தான் கேட்டிருந்தோம், கொஞ்சம் கட்டுப்படி ஆகலை, அப்புறம் விட்டாச்சுங்க. கிடாரிலாம் பாருங்கள், தனித்தனியாகவே நம்ம காட்டியிருப்போம். அங்கே பாருங்கள், தெளிவாக தான் இருக்குது. ஆனால் ஒரு 6 மாதம் அந்த ரேஞ்சு தான் இருக்கும். இது வந்து 30,000 30,000 சொன்னாங்க. அப்புறம் நமக்கு நான் வந்து 25,000க்குள்ளே தான் கேட்டோம். அப்புறம் நமக்கு விலை கட்டுப்படி ஆகலை, அப்புறம் விட்டாச்சுங்க. பொள்ளாச்சிக்கு தான் கேட்டிருந்தோம். அப்புறம் அது இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டு நிறையா இருக்குது அப்படிங்கிறனால நம்ம அப்புறம் வேணான்னு விட்டோங்க. ஆனால் கன்றுக்குட்டி கொஞ்சம் தெளிவாக தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் விலை தான் அதிகமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாமே பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம 30,000க்கு எடுத்தோம்னா செனமாடு ஆகிறப்ப அது ரேட்டே வேறையாகி போயிடும். இது பாருங்கள், மொத்தம் 3 ஜோடி இருக்குது. 3 ஜோடியும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக 65,000 65,000 சொன்னாங்க. அது அப்படியே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் எங்களுக்கு கட்டுப்படி ஆகலை, அப்புறம் விட்டாச்சு. இதோட ஜோடி தாங்க நம்ம எடுத்துட்டோம், நண்பருக்கு எடுத்திருக்கோம். இது பாருங்கள், இந்த கிடேரி வந்துட்டு 55,000 சொல்லிகிட்டு இருந்தாங்க. இன்னும் பல்லு போடலைங்க. இதுவும் நல்ல தெளிவான ப்ரீடு தான். அப்புறம் கேட்டுகிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ்லேருந்து கொஞ்சம் நல்ல ப்ரீடு வரைக்கும் நல்ல நிறைய வந்துருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ கிடாரிகள் கன்றுக்குட்டிகள் வந்திருக்கு பாருங்கள். லைனாக நிறுத்தி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்து சந்தையில் கிடாரிகளோட வரவு அதிகமாக தாங்க இருந்துச்சு. வியாபாரிகளும் பார்த்திங்கன்னா வெளி மாவட்டத்து வியாபாரிகள்லாம் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணாங்க. கிடாரிகளும் வந்துருந்துச்சு, கன்றுக்குட்டிகளும் வந்துருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சந்தை சூடாக தாங்க இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கிடாரிங்களை பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40,000 ஸ்டார்டிங்லேருந்து இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா ப்ரீடில் இருக்குது, சிந்தாமணி ப்ரீடில் இருக்குங்க. இதெல்லாமே பாதி பார்த்திங்கன்னா கொம்பு இருந்துச்சு, அப்புறம் பாதி வந்து கொம்பு சுட்டிருந்தாங்க. நம்ம கொம்பு சுட்டது வந்து லைக் பண்ணலைங்க. கொம்பு சுட்டதை வந்து நம்ம எடுக்காமல் விட்டுட்டோம். இது jerseyலாம் பார்த்திங்கன்னா கிராஸ் ப்ரீடுங்க. 25,000 30,000 35,000 அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதாவது பொள்ளாச்சிக்கு பார்த்திங்கன்னா அவர் சாரி எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாருங்க. நமக்கு விலை கட்டுப்படி ஆகலை அப்படின்ட்டு நம்ம எடுக்கலை. இதில் பாருங்கள், இதில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாமே அசவு சுழியில் தான் இருக்குது, பாதி அசவு சுழியில் இருக்குது. நண்பர்களே, இன்றைக்கி சந்தையில் பார்த்திங்கன்னா மக்களோட கூட்டமும் அதிகமாக வந்துருந்துச்சு கன்றுக்குட்டி வாங்குறதுக்கு. அதே மாதிரி வியாபாரிகளோட கூட்டமும் பார்த்திங்கன்னா நல்லா ஜோராக தாங்க இருந்துச்சு. கன்றுக்குட்டிகளோட வரவும் அதிகமாக தாங்க வந்துருந்துச்சு. அதே மாதிரி விலையும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருந்துச்சு. ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அதிகமாக தாங்க இருந்துச்சு. கொஞ்சம் மூச்சு விட்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி கன்றுக்குட்டிகளை வந்து நம்ம இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணல. ஒரே ஒரு கன்றுக்குட்டி தான் பர்ச்சேஸ் பண்ணோம், கிடேரிங்க. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கு 20,000க்கு மேலே தாங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜோடி 65,000 சொல்லிகிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் பாருங்கள், பொடி கன்றுக்குட்டிகள்ங்க. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, 15,000க்கு மேலே தான் கேளுங்க அப்படிங்கிறாங்க. 15,000க்கு உள்ளேலாம் ஆகவே ஆகாதுங்கிறாங்க. நண்பர்களே, காரிமங்கலத்தில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அசவு சுழியில் அதிகமாக வருது. அதே மாதிரி கொம்பு சுட்டது அதிகமாக வருது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிறவங்க இந்த தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம்லாம் கொம்பு இல்லாமல் தாங்க லைக் பண்ணுறாங்க அதிகம். நண்பர்களே, இந்த வாரம் பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி வாங்கினவங்களும் சரி, விற்பனை பண்ணவங்களையும் சரி நம்ம வீடியோ பதிவு பண்ண முடியல. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க ரொம்ப பிஸியாக இருந்தாங்க, அதனால் வீடியோ பதிவு பண்ண முடியல. அடுத்த வாரம் நம்மளும் கன்றுக்குட்டியை பர்ச்சேஸ் பண்ணுவோம். நம்ம கன்றுக்குட்டியும் வீடியோ பதிவு பண்ணுறேங்க. அதே மாதிரி அவங்க கன்றுக்குட்டியும் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.